நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா, பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்கு. ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு. நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாராயண் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை, ஃபார்ட்டி இயர்ஸ் தான், நைன்டீன் எயிட்டி ஃபோர், நாற்பது வருஷம் ஆச்சு. ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டு இருக்கு, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள், என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள், இந்த மீடியா. இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன், உண்மையா சொல்றேன். நான் எப்பவும் சொல்றது உண்டு, ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கறத நான் எப்போ நம்புறேன். ஸோ சங்கீத் முடிஞ்சது, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது, ரிசப்ஷன் முடிஞ்சது. நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்றோம். அப்புறம் தம்பி ராமையா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம். ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தி ஆவாருன்னு நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. But it was a very very pleasant surprise for me. It's a fantastic family. ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி. என்ன பேசினாலும் அதுல வந்து ரொம்ப அதுல ஒரு இது வெயிட் இருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தியம்மா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி. ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. So thank you sir.